நான் இப்படி பேசுறதுக்கும் மாமா சொல்லாம எதையோ மறைக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
நீ என்ன சொல்ல வரையோ தயவு செய்து தெளிவாக சொல்லிடு.
மாமா எதையோ எல்லார்கிட்டயும் மறைக்கிறாரு. இப்ப அவரால சொல்ல முடியல, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுதான் உண்மை. சொல்லாம மறைக்கிறதுக்கு காரணம் குடும்பமா தான் இருக்கும். அப்படிதான் இருக்க முடியும். மாமாவால என் முகத்தை பார்க்கவே முடியல. குற்ற உணர்வால என்னை பார்க்கவே மாட்டேங்கிறாரு. மாமா ஒரு தகப்பனா உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டாரு. அதுக்கு மேலையும் பண்ணிட்டாரு. அவர் மகனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கீங்க? மாமா சொல்ல முடியாம ஏதோ ஒரு சிக்கல்ல தவிச்சிட்டு இருக்காரு. இப்பதான் இந்த சந்தர்ப்பத்துலதான் நாம அவர் கூட இருக்கணும். அதுதான் மகனா நீங்க பண்ண வேண்டியது. கூடவே இருந்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணணும். ஏன் என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் நீங்க சரி பண்ணுவீங்களா? பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறத விட அதை என்கிட்ட சொல்லலையேங்கிற ஈகோ தான் உங்களுக்கு அதிகமா இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் வீட்டை விட்டு போறேன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஆம்பளை தானே, அவர் மகன் தானே. முடிஞ்சா ஏதாவது பண்ணுங்க, இல்ல அமைதியா இருங்க. இதுக்கு மேலேயும் நீங்க போறதுன்னா நீங்க போலாம், நான் வரல. Good night.
Sorry sorry. அது ஒன்றும் இல்லை, அது மறுபடியும் மறுபடியும் அதே தப்புன்ட்டுருக்கிறேன். டென்ஷன் ஆனால் டப்பு டப்புன்னு வார்த்தையை விட்டுறேன். அது மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியுமே. Anyway sorry.
It's okay, தூங்குங்க.
Good night.
Good night.
என் மாலதி, என் தேவி செல்லத்துக்கு அந்த வீட்டுல இடம் இல்லைன்னு சொல்ல வச்சுட்ட. என் மருமக மல்லிகாவையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டல. நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. இப்ப சொல்ற, நீ நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டல. நிச்சயம் மாலதி, நீ நல்ல வாழ்க்கை வாழ மாட்ட. கடவுள் இருக்கான், கண்டிப்பா தண்டனை கொடுப்பா. கண்டிப்பா அந்த கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பா. என் குடும்பத்தை கொலைச்சிட்டல, என் புள்ள வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டல. சண்டாளி, எதுக்குடி வந்த? எங்க இருந்தடி வந்த? என் குடும்பத்துக்குன்னே முளைச்சு வந்தியா? கடவுளே, நாங்க என்ன பாவம் பண்ணோம்? ச்சே, அதே வீட்டுல இருந்தானே பாரதி வந்தா. பாரதியோட கால் தூசிக்கு பெருவியாடி நீ. என் வயிறு எரிஞ்சு சொல்றடி, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. என் புள்ள எப்படி ஆயிட்ட பாத்தியாடி, பாத்தியா?
வெயிட் பண்ணுங்க.
Okay madam.
Bharathi வா வா. சித்தி ராத்திரியெல்லாம் எவ்வளோ அழுதுட்டு இருந்தாங்க தெரியுமா? எனக்கே பார்க்கறதுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்க இப்படி இருந்தா அவங்க உடம்புக்கு நல்லதே இல்ல. ஏதாவது பேசி அவங்கள கூட்டிட்டு போயிடு. நான் தான் உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்னு மட்டும் சொல்லிடாத.
நான் பாத்துக்கிறேன் தேவி. பேசுற மாதிரி பேசினா அத்தை உடனே கிளம்பி வந்துருவாங்க.
சரி வா, உள்ள போலாம்.
ம்.
காஃபி போட்டு கொண்டு வரட்டுமாமா?
இப்ப வேண்டாம், அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி.
வாம்மா பாரதி.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஆ
அத்தை எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, தேவியும் சம்மந்தி அம்மா என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
என்னத்த எப்படி சொல்றீங்க? அப்ப நம்ம வீட்டுக்கு வரமாட்டீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன். பேசு.
ஆ ஆ தேவிமா, சக்கரை டப்பாவை எங்கேயோ எடுத்து வச்சுட்டேன், நான் வந்து எடுத்து கொடுக்குறேன் இரு.
என்னத்த நைட்டெல்லாம் தூங்காம மாலதியை திட்டிட்டு இருந்தீங்களா?
யார் சொன்னது? நான் நல்லா தூங்கிட்டேன், நிம்மதியா தூங்கினேன்.
நல்லது. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தீங்கல்ல?
பாரதி, நான் உண்மையை தான் சொல்றேன், பொய் சொல்ல.
நான் பொய்ன்னு சொல்லவே இல்லையா அத்தை?
சொல்லலையா? சொன்ன மாதிரி இருந்துச்சு.
எல்லாமே எனக்கு தெரியும் அத்தை. நைட்டு முழுக்க நீங்க தூங்கலன்னு தேவிக்கும் தெரியும். அத்தை, தேவி தான் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களை அழைச்சிட்டு போக என்னை இங்க வர வச்சா. சித்தி சரியில்லை, வந்து கூட்டிட்டு போன்னு சொன்னா. ஆனா நான் உங்களை அழைச்சிட்டு போக வரல. அங்க வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன். ஆமா அத்தை, நம்ம குடும்பத்தை கொஞ்சம் சரி பண்ணணும், அதாவது ரிப்பேர் பண்ணணும். அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க. ஆனா இப்படி புலம்பாதீங்க. உங்க மருமக பாரதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? அப்போ தயவு செஞ்சு அமைதியா எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு நானே வந்து உங்களை அழைச்சிட்டு போறேன். ஓகேவா?
என்ன சித்தி, பாரதி கூப்பிட்ட உடனே பின்னாடியே போயிட போறல? போ, என்ன இருந்தாலும் உனக்கு மகளை விட மருமக தானே முக்கியம். போய்க்கோ, வேற வழி.
என்ன இருந்தாலும் இது அவங்க வீடு இல்லையே, மருமகன் வீடு தானே.
நாம சொன்ன இருக்கவா போறாங்க?
ஐயோ, அப்படிலாம் இல்லம்மா, நான் அந்த மாதிரிலாம் நினைக்கல.
அத்தை வரலன்னே முடிவு பண்ணிட்டீங்களா? ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க. நான் அழைச்சும் நீங்க வரமாட்டீங்க, அப்படிதானே?
நீ தானே பாரதி ஏதோ ரிப்பேர்னு சொன்ன. நான் எப்பவுமே
சரி சரி விடுங்க. வீட்டுக்கு வரணும்னு உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப வாங்க. நான் உங்களை கம்பல் பண்ணல, சரியா?
சரியா? ஆ ஆ ஆ
நான் சொன்னா எங்க கேட்க போறாங்க? மருமக பின்னாடியே ஓட போறாங்க. அவ்ளோ அடம் பிடிச்சு போறதா இருந்தா போட்டும். என்ன சொல்றீங்க அத்தை?
ம், ஆமாம்மா, இது அவங்க இஷ்டம். சம்மந்தி, நீங்க போறதா இருந்தா போங்க.
நீங்க வேறமா, அத்தைக்கு மக தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. அப்படிதானே அத்தை?
அப்படியா? ஆ ஆமா.
தேவி, நான் கூப்பிட்டாலும் அத்தை வர்றதா இல்ல. சரி, நான் கிளம்புறேன். வரேன் அத்தை.
பாரதி கிளம்புறியா? சரிடா, போயிட்டு வா. வருவல்ல?
அத்தை.
இல்லடா, என்ன இங்க வந்து அடிக்கடி பார்க்க வருவியான்னு கேட்டேன்.
கண்டிப்பா வருவேன். சீக்கிரமே எல்லாமே சரியாயிடும். நீங்க கவலையை விட்டுட்டு நிம்மதியா இருங்க, சரியா?
சரிடா.
சரி, வரேன்.
ம்.
பாய். போயிட்டு வரேம்மா.
ம்
நான் அவளை அனுப்பிட்டு வரேன் அத்தை.
ம்.
தேவி, அத்தை கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும். இனிமே புலம்பாம தூங்குவாங்க.
பாரதி, எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீதான் ஏதாவது பண்ணணும் பாரதி. இந்த குடும்பம் குடும்பமாவே இல்ல, நீதான் ஏதாவது பண்ணணும்.
நீ அத்தைய பாத்துக்கோ. கூடிய சீக்கிரமே எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம். நீ இருக்கிற நம்பிக்கையில தான் எல்லாருமே இருக்கும்.
ஃபீல் பண்ணாத, நான் வரேன்.
ம். சரி, பத்ரம்.
போலாம். வரேன் தேவி.
வாங்க மேடம், எங்கே போயிட்டு வரீங்க?
அது
மாமனார் காலையில் எல்லாத்தையும் தேடிட்டே இருந்தார். காஃபி கூட குடிக்கல போல இருக்கு.
என்ன காஃபி கூட குடிக்கலையா? ஏன் மாலதி காஃபி போட்டு குடுக்கலையா?
ஆ, காஃபி வேறு போடுவல அவ. ஐயோ, எக்ஸ்கியூஸ் மீ, நானும் காஃபி குடிக்கல.
இது கொண்டு வரேன். சந்தோஷ்.
Thank you.
மாமா காஃபி.
ஆ,
என்ன தேடுறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, டேப்லெட்ஸ் இங்கே இருக்கான்னு தேடிட்டு இருந்தேன். வருதி பசிக்குதுமா, சாப்பிட எதுவும் இருக்கா?
கொண்டு வந்திருக்கேன் மாமா.
Thank you.
Rajesh,
அண்ணி,
இந்த காஃபி.
மாலதி எங்க?
மேடம் பால்கனியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மாலதியை பிடிக்காத மாதிரி பேசுற, ஆனா அவளை மாமாவே அனுப்புனாலும் நீ அனுப்ப மாட்ட போல இருக்கு. எது கேட்டாலும் ஒன்னும் பேசுறதில்ல. மாமாவும் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. என்னதான் நடக்குதோ ஒண்ணுமே புரியல. எப்படியும் ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகும்.
ஏய், இதுதான் வீடு. ஏய், நல்லா ஞாபகம் வச்சுக்க. இங்கே வச்சு எதுவும் பண்ண வேணாம். ஃபாலோ பண்ணிட்டு போய் தனியான இடத்துல வச்சு தான் அவளை போடணும். போடும்போது நட்ராஜ் சார் தான் உன்னை கொலை பண்ண சொன்னார்னு அந்த பொண்ணுக்கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு கொலை பண்ணணும். புரியுதா? அப்புறம் ரொம்ப முக்கியம், பணத்தை மட்டும் யாருக்கண்ணிலையும் காட்டக்கூடாது.
ஐயே, இதே இருந்தால் தான் சொல்லுவேன். ஆளை காட்டின.
ஏய், காட்டுறேன். அவன சட்டப்பையில் இருக்கிறா? இரு ஃப்ரெண்டு.
ஆ.
இப்போ சொல்லு ஃப்ரெண்டு, ஒரே போட்டு தான் கதையை முடிச்சிடலாமா?
டே குருவி மண்டையா, பொத்திக்கிட்டுரு. இல்ல நீ பேசுனத ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். நான் என்ன சொன்னாலும் இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, உள்ள போயிடுவ.
ஏய், நான் ரொம்ப மோசமானவன், வேணா.
சி.
ஏய், பொண்ணு பால்கனில் தாங்கிறா, நல்லா பார்த்துங்க.
ம்.
காஃபி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.